ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, என் வாக்கை கேட்க உள்நுழைந்த இந்த நொடி முதல் உன் வாழ்விலிருந்த கஷ்ட காலம் முடிவுக்கு வந்து விட்டது. இன்ப காலம் இன்றிலிருந்து ஆரம்பமாக இருக்கின்றது. நிகரில்லா செல்வமும் எல்லா புகழும் உன்னை வந்து சேரும். திட்டமிட்டு செயல்பட்டு உன் வாழ்விற்கான நலனை நீ பெற்றுக்கொண்டிருக்கின்றாய். இன்ப மழையில் நனையப் போகின்றாய். விதி மாறியிருக்கின்றது. கஷ்டப்படக்கூடிய விதியானது நீ இஷ்டப்பட்ட வாழ்க்கையை வாழக்கூடிய அளவிற்கு உன் விதியில் மாற்றத்தை நான் ஏற்படுத்தி இருக்கின்றேன். என்னிடம் சொல்லாமல் கேட்கலாமா வேண்டாமா என்று மனதிற்குள் பூட்டி வைத்து கொண்டிருந்த விஷயங்களை என்னிடம் வெளிப்படையாக சொல்லிவிடு. நான் அந்த விஷயத்தை அறிந்துதான் இருக்கின்றேன். உன் நாவினால் சொல்ல ஆசைப்படுகின்றேன். எதையும் என்னிடமிருந்து மறைத்து வைக்க வேண்டாம். நான் அறியாததும் உண்டோ? என்னிடம் கேட்கலாமா வேண்டாமா என்ற தயக்கம் வேண்டாம். உன்னிடத்தில் நியாயம் இருக்கின்றது, நேர்மை இருக்கின்றது, நீதி இருக்கின்றது. நீ கேட்கக்கூடிய விஷயமும் சரியான விஷயம்தான். எதற்காகவும் பயம் வேண்டாம். நிச்சயம் நான் அதை நடத்தி கொடுப்பேன். என் மூலமாக பேருதவி உனக்கு கிடைக்கும், கிடைக்கப் பெறுவாய். இந்த முருகனின் துணை உனக்கு என் நேரமும் இருப்பதை நீ உணர்ந்து கொண்டே இருப்பாய். உன் மனதில் இருக்கக்கூடிய ஆசைகள் சிறியது பெரியது என நிறைய இருக்கின்றது அல்லவா? அத்தனை ஆசைகளையும் நான் சர்வ நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பேன். அதிரடி மாற்றங்களை உன்னுடைய வாழ்க்கையில் நான் ஏற்படுத்தி காண்பிப்பேன். ஒவ்வொரு மாற்றமும் ஒவ்வொரு அதிசயத்தையும் அற்புதத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்கும். கிடைக்காமல் இருந்த விஷயங்களால் மனதிற்குள் கவலை ஏற்பட்டிருக்கின்றது உனக்கு. அத்தனையையும் நான் உனக்காக கிடைக்கச் செய்வேன். நீ மனம் விரும்பிய ஏங்கிய விஷயங்கள் ஒவ்வொன்றாக கிடைப்பதை நினைத்து இனி நீயே ஆச்சரியப்படுவாய். நான் நிறைவேற்றி கொடுக்காமல் எப்படி இருப்பேன்? என் பக்தர்களினுடைய ஒவ்வொரு வேண்டுதல்களையும் செவியார கேட்டிருக்கின்றேன். உங்கள் பிரார்த்தனை நிச்சயம் பலிக்கும். நிறைய விஷயங்களை இனி பெற்றுக்கொண்டே இருப்பாய். மனதிற்குள் இருந்த குழப்பங்கள் அனைத்தும் தீரக்கூடிய நேரம் வந்து விட்டது. இதை இப்படி செய்யலாமா, அதை அப்படி செய்யலாமா, இந்த முடிவு சரியாக இருக்குமா தவறாகிவிடுமா என்று மனதிற்குள் பல குழப்பங்கள் இருக்கின்றது அல்லவா? எந்த ஒரு குழப்பமும் வேண்டாம். என் திருவுருவத்தை மனதிற்குள் நினைத்து ஒரு 5 நிமிடம் அமைதியாக அமர்ந்து கொள். உன் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களை எல்லாம் அமைதியாக என்னிடம் சொல். அதற்கான தீர்வை நான் தெளிவாக கொடுத்து விடுவேன். அதன் வழி சென்று நீ வெற்றியையும் பெற்று விடுவாய். அத்தனை தடைகளையும் நான் விலக்கி வைத்து விட்டேன். இனி ஒரு பொழுதும் உன்னை காக்க வைக்காமல் தாமதமாகாமல் உனக்கு கிடைக்க வேண்டியதை உன்னிடம் கொண்டு வந்தும் சேர்ப்பேன்.
காலத்தின் கைதியாக இருந்ததால் பலர் உன்னிடம் உண்மையான அன்பை வெளிப்படுத்த முடியாமல் தவித்து கொண்டிருந்தார்கள். காலத்தின் பிடியிலிருந்து இப்பொழுது தப்பித்து வெளிவந்திருக்கின்றார்கள். உன்னிடம் உண்மையான அன்பை வெளிக்காட்ட முயற்சிப்பார்கள். ஒரு பொழுதும் யாரையும் புறக்கணிக்காமல், ஒதுக்காமல், தவிர்த்து விடாமல் அவர்களுடைய அன்பை ஏற்றுக்கொள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்விற்கான பல நல்ல விஷயங்களை நான் நடத்தி கொடுக்கப் போகின்ற முதல் நாள் இன்றைய தினமாக அமைந்திருக்கின்றது. நல்லது பல நடத்தி கொடுக்க முதல் தினமாக இன்றைய தினம் அமைந்திருக்கின்றது. துன்பத்திற்கான கடைசி கட்டத்தில் இருந்து இன்றைய தினத்தில் நீ வெளிவந்து விட்டாய். எதையெல்லாம் நான் செய்ய வேண்டும் என்று உன் மனதிற்கு ஆணையிடுகின்றேனோ அதையெல்லாம் நீ தானாக செய்து உனக்கான வெற்றியையும் மகிழ்ச்சியையும் நீ நிலைத்து வைத்துக் கொள்வாய். என் அன்பு குழந்தையே, நான் வாழ நல்ல வழி கிடைக்காத அப்பா என்று என்னிடம் கேட்டாயல்லவா? இதோ உனக்கான நல்வழி பிறந்து விட்டது. யாரிடமும் எதையும் சொல்லாமல் மனதிற்குள் வைத்து கொண்டிருக்கின்ற விஷயங்களை இந்த முருகனிடம் மனம் விட்டு சொன்னால் போதும், சர்வ நிச்சயமாக அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவந்து விடலாம் என்று உன் மனம் சொன்னது சரிதான். என்னிடம் எதுவாக இருந்தாலும் தைரியமாக சொல். உன் பிரச்சனைகளை தீர்த்து வைக்க நான் இருக்கின்றேன். வாழ்க்கை என்கின்ற கடலை கடக்க தைரியமும் தன்னம்பிக்கையும் மனதில் உறுதியும் வலிமையும் எப்பொழுதும் இருந்தபடியே இருக்க வேண்டும். கைமேல் பலன் கிடைக்கக்கூடிய நேரம் வந்திருக்கின்றது. மகிழ்ச்சியாக உன் வாழ்க்கையை நீ வாழப்போகின்ற நேரம் வந்திருக்கின்றது. எதை நினைத்தும் வீணாக பயப்படாமல் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் உனக்கான முயற்சிகளை தைரியமாக செய். உன் பின்னாலும் முன்னாலும் எல்லா திசைகளிலும் நானே இருந்து உன்னை வழி நடத்தி கொண்டிருக்கின்றேன். உன்னை காத்திருக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களையும் ஒவ்வொன்றாக செய்து கொடுத்து மகிழ்வேன். நல்ல செய்திகளை எல்லாம் உன்னை தேடி அனுப்பி வைத்து கொண்டே இருப்பேன். நீ கேட்ட வரம் எல்லாம் உனக்கு இனி கிடைத்து கொண்டே இருக்கும். இது வேண்டுமப்பா, அது வேண்டுமப்பா என்று மனதிற்குள் சில ஆசைகளை வைத்திருந்தாய் அல்லவா? அத்தனை ஆசைகளையும் என் குழந்தை உன்னுடைய சந்தோஷத்திற்காக நான் மனமகிழ்ச்சியோடு நிறைவேற்றி கொடுப்பேன். அதிர்ஷ்டம் உன் வீட்டு வாசற்கதவை தட்டும். இன்ப மழையில் நீ நனைவாய். பேரின்ப பெருமகிழ்ச்சி உன்னை தேடி வந்து மகிழ்விக்கும். இன்ப அதிர்ச்சி பல உனக்காக காத்திருக்கின்றது. உன்னை என்னிடம் முழுவதுமாக சமர்ப்பித்து விட்டாய். அப்படி இருக்க உன் வாழ்க்கையை நான் எப்படி முன்னேற்றி கொடுக்காமல் இருப்பேன்? இனி மகிழ்ச்சிதான். நீ மிகப்பெரிய பாக்கியசாலி. இந்த பிறவியில் என்னை இவ்வளவு பக்தியோடு வணங்கி கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்விற்கான முன்னேற்றம் என்பது என்னால் உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. சந்தோஷம் நிச்சயம் கிடைக்கும். ஆசை சர்வ நிச்சயமாக நிறைவேறும். முன்னேற்றம் என்பது நிச்சயம் உண்டு. எல்லா வளமும் உன் வாழ்க்கையில் கிடைக்கப் பெற்று நீயும் உன்னுடைய குடும்பமும் சந்தோஷமாக வாழ்வீர்கள். நல்லது நடக்கப் போகின்றது. கவலைப்படாதே.
வரம் தர நான் வந்து விட்டேன். நீ கேட்ட வரங்களை எல்லாம் கொடுக்கப் போகின்றேன். இப்பொழுது நடக்குமா அப்பொழுது நடக்குமா என்று காத்திருந்த விஷயம் கைகூடி வரப்போகின்ற நேரம் இது. மனதிற்குள் எதற்காகவும் அழுது கொண்டு இருக்காமல் கண்ணீரை துடைத்துக்கொள். மனதை சந்தோஷமான மனநிலையோடு வைத்துக்கொள். மகிழ்ச்சியை ஈர்க்க தயாராகு. நான் எல்லா நேரமும் உன்னை கவனித்து கொண்டு இருக்கின்றேன். வெற்றி பயணம் இன்றைய தினத்திலிருந்து ஆரம்பமாக போகின்றது. இனி நடப்பதை பார். உனக்கு பேரதிர்ஷ்டம் தேடி வரும். உன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும். நல்வரவாக புது உறவு உன்னுடைய வாழ்வை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. துயரங்கள் அனைத்தும் முடிந்தது. உன் கரத்திற்கு கிடைக்கப் போகின்ற பல நல்ல விஷயங்கள் உன்னை ஆச்சரியப்படுத்தும். எந்த ஒரு துன்பமும் இனி உன்னை நெருங்கப் போவது இல்லை. வெற்றி பயணத்தில் இனி குதூகலமாக கொண்டாடி மகிழப் போகின்றாய். என் உதவி எல்லா நேரமும் உனக்கு கிடைத்தபடியே இருக்கும். அழுத நாட்கள் எல்லாம் முடிந்து சிரித்து மகிழ்ந்து சந்தோஷமாக வாழப்போகின்ற நாட்கள் இன்றைய தினத்திலிருந்து தொடங்கி இருக்கின்றது. மகிழ்ச்சி உன்னுடைய மனதிலும் வாழ்விலும் குடிபுகும். நீ தேடி சென்ற எதுவாக இருந்தாலும் இனி உன்னை தேடி வந்து மகிழ்விக்கும். உன் அப்பன் நான் சொல்கின்றேன், நீ எனக்கு நன்றி சொல்லக்கூடிய நேரம் வந்து விட்டது. நீ எதிர்பார்த்த எல்லா நல்ல விஷயங்களும் ஒவ்வொன்றாக நடக்கப் போகின்ற நேரம் வந்து விட்டது. உன்னுடைய மனதில் நிம்மதி பிறக்கும். என்னுடைய தரிசனம் ஆங்காங்கே கிடைக்கப் பெற்று மனம் மகிழ்வாய். நீ நன்றாக வாழக்கூடியதற்கான அர்த்தம் அது. நல்லது நடக்கும்.